السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه تسليما تسليما اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிமாறித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் தாலாக்கு எல்லா புகழும் பெருமானார் முத்து முகமது அகமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் இந்த ஒரு அழகான ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவரும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்துகளின் சிறப்பு. சலவாத்துகளின் சிறப்பு. சலவாத் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்வது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி தஸ்லீமு தஸ்லீமா. அல்லாஹ்வையும் அவனது மலக்குகளுக்கும் நபியின் மீது சலவாத் சொல்லுங்கள், ஈமான் கொண்டவர்கள் அவர்கள் மீது நீங்களும் சலாம் சொல்லுங்கள். ஏன் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்றோம்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, என் உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் என் மீது சலாம் சொன்னால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹ் தஆலா நன்மைகள் எழுதுவான். அப்ப ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அவன் வந்து சலவாத் சொல்றான், பத்து தடவை சலவாத் சொல்றப்ப பத்து தடவை ஃபர்ஸ்ட் சொல்றான், முதல் பத்து தடவை சொல்றப்ப அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னா பத்து ரஹ்மத் இறக்குறான், பத்து ரஹ்மத் இறக்குறான். இரண்டாவதாக பத்து சலவாத் சொல்றப்ப அல்லாஹ் தஆலா பத்து பாவங்களை மன்னிச்சிடறான் அவனுக்கு. மூன்றாவதாக பத்து சலவாத் சொல்லும் பொழுது அவனுக்கு பத்து நன்மைகள் அல்லாஹ் எழுதி எழுதிட்டான். நான்காவதாக சொல்லும் பொழுது சலவாத் பத்து தடவை சொல்லும் பொழுது அந்தஸ்துகளை உயர்த்துறான். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்துகளை உயர்த்துறான்னா, இப்போ ஒரு ஒரு சின்ன இடத்துல இருக்கான், அவன் வந்து அவன் காசு இந்த மாதிரி எதுவும் செலவு பண்ணாம அது வந்து ஒரு இது எப்படின்னா அவனோட ஒரு சொந்த உழைப்புல வந்து அவன் அந்தஸ்தை உயர்த்திட்டே போவான். அல்லாஹ் தஆலா அவனுக்கு வந்து சோதிச்சு பார்ப்பான், இது வந்து இவனுக்கு வந்து நம்ம கொடுத்தா இந்த ஒரு பொறுப்பு கொடுத்தா அவன் கரெக்டா பார்ப்பானா, அப்ப இவன் வந்து கரெக்டா இருப்பான். அல்லாஹ் தஆலா வந்து அல்லாஹ் தஆலா வந்து கொடுத்து பார்ப்பான். அப்ப அவன் வந்து செட் ஆயிட்டானா அவன் ஒரு பொறுப்பு கிடைச்சிருவான் அவனுக்கு. அல்லாஹ் தஆலா அவன் வந்து கொடுத்துருவான், அல்லாஹ் தஆலா வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருவான். இப்ப நபித்தோழர் உபை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் திக்ர் செய்யணும், திக்ர் செய்யணும், எந்த நேரத்துல நான் திக்ர் செய்யணும், அதுக்கு தனியா நேரம் இருக்கா, இல்ல எப்பயுமே திக்ர் செய்யலாமான்றப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திக்ர் செய்ய ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள்ல அந்த டயத்துக்கு தான் திக்ர் செய்ய அனுமதி கொடுக்கல, அவ்வளவுதான். ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாள்ல ஃபுல்லா காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் எப்பவுமே திக்ர் செஞ்சுட்டே இருக்கலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஏன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த ஆறு மணியிலிருந்து ஆறு அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் இந்த நேரத்துக்குள்ள நீங்க திக்ர் செய்ய நல்லா சொல்லல. எப்பவுமே ஒரு நாள் இருக்குன்னா காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சலவாத் சொல்ல சொல்லணும்னு தான் சொல்லிடுறான். இவ்வளவுதான் சொல்லணும் அப்படிலாம் சொல்ல கிடையாது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பத்து சலவாத்தா சொல்லணும் அப்படிலாம் சொல்லல. ஒரு நாளைக்கு நூறு சலவாத்து உங்களால முடிந்தது. இப்ப நான் இப்போ ஒரு நியத்து வைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு செலவாத்து சொல்லணும்னா அந்த நியத்தை வந்து நான் வச்சிடுறேன். வச்சுட்டு நான் இன்னைக்கு நூறு செலவாத்து நான் தூங்குறது காலை எந்திரிச்சதுல இருந்து தூங்குறதுக்கு நான் ஒரு பத்து செலவாத்து சொல்லிடுவேன். எனக்கு வந்து ஒரு நியத்து வைக்கிறேன். இப்ப நான் அந்த மாசம் வந்து சேர்ந்ததுல இருந்து இந்த மாசம் முடிச்சுட்டு நல்ல வழியில் நான் போறேன்ற ஒரு நியத்தை வச்சுட்டு நான் வந்து நல்ல விஷயங்கள் தான் செய்யறேன். அப்போ வந்து அப்ப வந்து ஒரு நியத்து வச்சுட்டா ஃபர்ஸ்ட் முக்கியம் ஒரு நியத்து. எந்த வேலை தொடங்கினாலும் நியத்து வச்சா அல்லாஹ் தஆலா கண்டிப்பா கபூல் செஞ்சிருவான். இப்ப பயான் பேசிட்டு இருக்கேன்னா இந்த பயானுக்கு முன்னாடி நான் வந்து நான் வந்து நினைச்சிருப்பேன், ஏன்னா நான் அந்த மாதிரி பயான் நான் நல்லா பேசணும் எல்லாம் அப்படின்னு ஒரு நியத்து வச்சிருக்கேன். அப்ப நியத்து வச்சா கண்டிப்பா பேசலாம். அதை வந்து இல்ல நான் நியத்து வைக்கல அப்படி இருந்தா அவனோடைய பேச்சுதான் அவனுக்கு வந்து ஒரு அழகு. இப்ப முத எடுத்தோன்னே பேசுவான். எப்படின்னா ஒரு சும்மா படிக்கிற மாதிரி கூட பேசுறாங்கன்னா அது அது வந்து பேசிட்டானா அவனுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, சரி நம்ம பேசிட்டோம் அடுத்த தடவை பேசுறப்ப நம்ம நல்லா பேசணும் அப்படி இருக்க கூடாது. இப்போ ஒரு தடவை பேசிட்டோம் நம்ம தப்பா பேசியிருக்கோமே, ஒரு டாப் ஒரு வார்த்தை எப்படின்னா நம்ம வந்து தப்பா பேசியிருக்கோம் என்ற ஒரு இதோட இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து மென்மேலுமே நம்ம வந்து பயிற்சியோடவே தான் இருக்கணும். அப்ப இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ் படைக்கிறானா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தாலா எப்படின்னா நல்ல அமல்களையும் கொடுப்பான், கெட்ட அமல்களையும் கொடுப்பான். அந்த மனிதன் நல்ல விஷயத்தை எடுத்து செய்யறானா அவனுக்கு வந்து சொர்க்கம். அவன் அதே இது நல்ல விஷயமே செய்ய மாட்டேன், நான் தொழுக மாட்டேன், எந்த ஒரு ஜும்மா கூட தொழுக மாட்டேன் அப்படின்ட்டு நான் கெட்ட விஷயங்களை மட்டும்தான் போதை பொருள் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடை அப்படியே இது போதை பொருளுக்கே போறான்னா அவன் வந்து காஃபீர் தான், காஃபீராவே மாறிடுவான். ஏன்னா மூணு ஜும்மா விட்டாலே அவன் காஃபீர் தான். ஏன்னா அது கெட்ட விஷயங்களுக்கே போயிட்டான். அப்ப வந்து இந்த உலகத்துல வேணா கெட்ட விஷயங்கள் செஞ்சுட்டாங்க, அப்புறம் வந்து ஏன்னா இந்த வாழ்க்கை முடிய போது அவ்வளவுதான், கெட்ட விஷயம் செஞ்சுட்டான் செஞ்சுட்டே போயிடலாம் அப்படின்னு ஒரு அவனுக்கு அவன் மனதுல எப்படி இருக்குன்னா, நான் கெட்ட விஷயங்கள் ஒரு தடவை செஞ்சுட்டேன், அப்ப அடுத்த தடவை எப்படின்னா சரி, இன்னும் கொஞ்சம் கெட்ட விஷயங்கள் செய்வோம் அப்படிதான் அவன் மனசுல இருக்கும். இப்போ நல்ல விஷயம் செஞ்சுட்டானா அவன் அவன் மைண்ட் எப்படி இருக்குன்னா, நான் நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டேன், அப்ப வந்து நான் வந்து எப்படி இருக்கேன்னா நல்ல விஷயங்களாதான் செஞ்சுட்டு போகணும், கெட்ட விஷயங்களை தவிர்த்து நல்ல விஷயங்கள் செய்யணும். இப்ப படிக்கிறதுல வந்து எஃபெக்ட் போடுறான்னா அதை நல்லா படிக்கிற மேல அல்லாஹ் தாலா சொல்லுவான். அது வந்து எப்படின்னா அல்லாஹ் தாலா கொடுப்பான், அதை பயன்படுத்துற அவர் திறமையிலதான் இருக்கு. அப்ப அல்லாஹ் தாலா வந்து கெட்ட விஷயங்களை கொடுத்தாலும் அதை எப்படி யோசிக்கிறான். இப்ப நல்ல விஷயங்களை செ- இப்போ ஒரு மனிதன் உட்கார்ந்துருக்கான்னா அதை வந்து படிச்சுட்டு இருக்கான். அப்ப அல்லாஹ் தாலா வந்து கெட்ட அமல்களையும் கொடுப்பான், நல்ல விஷயங்களையும் கொடுப்பான். அப்ப வந்து அது வந்து கெட்ட சிந்தனையில போறானா நல்ல விஷயங்கள் செய்யறானா சோதிச்சு பார்ப்பான் அல்லாஹ் தாலா வந்து. அப்ப நம்ம அதை எந்த விஷயம் கெட்ட நல்ல விஷயங்கள் எடுத்து செய்யறோம்னா அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கண்டிப்பாக நல்- பிறந்ததுல இரு- விவரம் தெரிஞ்சதுல இருந்து வஃபாத்தார வரைக்கும் நல்ல விஷயங்கள் செய்யணும். ஒரு கெட்ட விஷயங்களை கூட செய்யாம நல்ல விஷயங்கள் மட்டும் செஞ்சா கண்டிப்பா சொர்க்கம் இருக்கு. நல்ல விஷயங்கள் செய்து வஃபாத்தார தௌஃபீக் நம் அனைவருக்கும் தந்தருள்வாராக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.